இது போதகர் John Kodiyil அவர்கள் ஆண்டவரின் திட்டம் என்ற தலைப்பில் கற்பித்த போதனையாகும். அவர் The Cochin Lampstand என்ற ஆலயத்தில் போதகராய் இருக்கிறார். நான் ரெபி, இதை உங்களுக்கு Tamil இல் வழங்குகிறேன்.
யுகங்கள் பகுதி இரண்டு, கேள்விகளும் பதில்களும். இப்பொழுது நாம் சில கேள்விகளுக்குள்ளாக கடந்து செல்வோம். முதலாவது கேள்வி என்ன என்றால், பரிசுத்த ஆவிக்கு எதிரான தேவ தூஷணத்தின் உதாரணங்கள் என்ன? ஒருவர் அதை குறித்து உண்மையாக மனம் திரும்புவார் என்றால் மன்னிக்கப்படுவாரா? எபிரேயர் ஆறு நான்கு முதல் ஆறு. ஏனெனில் ஒரு தரம் பிரகாசிக்கப்பட்டும் பரம ஈவை ருசி பார்த்தும் பரிசுத்த ஆவியை பெற்றும் தேவனுடைய நல்வார்த்தையும் இனிவரும் உலகத்தின் பலன்களையும் ருசி பார்த்தும் மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால் மனம் திரும்புவதற்கு ஏதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம். கூடாத காரியமா அல்லது கடினமானதா? கூடாத காரியம். மனம் திரும்புதல் பற்றி என்ன? அவர்கள் பரிசுத்த ஆவியின் வல்லமையை ருசி பார்த்திருப்பார்கள் என்றால் வசனம் ஆறு இவ்வாறு கூறுகிறது. மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால் மனம் திரும்புவதற்கேதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம். இது உங்களுக்கு பயத்தை ஏற்படுத்துகிறதா? நீங்கள் உங்கள் இருதயத்தை பரிசோதித்து பார்க்க வேண்டும். ஆனால் நீங்கள் விழுவதை குறித்து பயப்பட வேண்டியது இல்லை. ஆனால் கர்த்தருக்கு பயப்படும் பயம் நல்லது. தேவன் உங்களை திருத்துவார். என்ன தவறு என்பதை தேவன் கூறுவார். நீங்கள் தேவன் எவ்வளவு நல்லவர் என்பதை ருசி பார்த்த பின்பு தேவன் இந்த வழியில் செல்ல சொல்வார் என்றால் நீங்கள் இல்லை, எனக்கு இந்த வழியில் செல்ல வேண்டும் என கூறுவீர்கள். அப்படி என்றால் நீங்கள் பரிசுத்த ஆவியை அசட்டை செய்வீர்கள். இது ஒரு தற்காலிக முடிவல்ல. நீங்கள் கற்றுக்கொண்டு இருப்பீர்கள் என்றால் நீங்கள் தவறு செய்யலாம். இது தவறு செய்வதை பற்றி பேசவில்லை. இது ஒரு முடிவை ஏற்படுத்துவதை பற்றி பேசுகிறது. நீங்கள் ஒரு தவறு செய்வீர்கள் என்றால் நீங்கள் மனம் திரும்பலாம். போதகர் ஒரு தவறு செய்ததாக கூறுகிறார். தேவன் போதகரை இடது பக்கம் திரும்ப சொல்ல போதகர் வலது பக்கம் திரும்பினார்களாம். சற்று நேரத்தில் ரோட்டில் வெள்ளம் இருப்பதை கண்டு கொண்டார்களாம். போதகர் ஒரு தவறு செய்ததாக கூறுகிறார். ஆனால் தேவனோடு எனக்கு எதுவும் வேண்டாம் என்று போதகர் கூறுவார் என்றால் என்ன? தேமா இந்த உலகத்தை நேசித்து பவுலை விட்டுவிட்டு சென்றான் அல்லவா? அதை செய்த பின்பு உங்களுக்கு தேவனோடு எதுவும் வேண்டாம் என முடிவு செய்கின்றீர்கள். அதன் பின்பு மீண்டும் பின் திரும்புவது இல்லை. அது தவறு என்று உணர்ந்த பின் அதற்கு பிறகு என்ன நடக்கும்? அது போதகருக்கு தெரியாது என்று அவன் கூறுகிறார். நீங்கள் புதுப்பிக்கப்பட்டால் தேவன் உங்களை தள்ளிவிடவில்லை அல்லவா? கர்த்தரிடத்தில் சேர்ந்தால் அவர் உங்களிடத்தில் சேருவார் என்பது போதகருக்கு தெரியும் என போதகர் கூறுகிறார். புதுப்பிக்கப்படக்கூடாதபடிக்கு இந்த மக்களை பற்றி ஏதோ இருக்கிறது. ஏனெனில் இது கூடாத காரியம் என்று கூறுகிறது. உங்களுக்கு அந்த நபராக இருக்க வேண்டுமா? இல்லை அல்லவா? அப்படியென்றால் நீங்கள் அதை எதேச்சையாக விடமாட்டீர்கள். ஆனால் தேவனோடு சரியாகிக் கொள்ளுங்கள். ஒருவர் உண்மையாக மனம் திரும்புவார் என்றால் மனம் திரும்புதல் கர்த்தரிடமிருந்து வருகிறது. உங்களின் பாவத்தை குறித்து உணர்வீர்கள். அப்படியென்றால் நீங்கள் பரிசுத்த ஆவிக்கு செவி சாய்க்கின்றீர்கள். யோவான் பதினாறு எட்டு. அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். இது பரிசுத்த ஆவியை பற்றி பேசுகிறது. அப்படி என்றால் பரிசுத்த ஆவியானவர் இன்னும் செயல்படுகிறார். தேவன் உங்களை தள்ளிவிடவில்லை. இது போதகருக்கு மிகவும் ஆழமான காரியமாக இருக்கிறது. அதன் முடிவை கண்டுபிடிக்க போதகர் முயற்சி செய்வதில்லை. போதகர் அதை சந்திக்கும் போது தேவன் அதை பற்றின அறிவை போதகருக்கு வெளிப்படுத்துவார். அதனால் போதகர் கவலைப்படுவதில்லை என அவர் கூறுகிறார். அது போதகருக்கு முன்பாக இருக்கும் நபரை பொறுத்ததாகும். இல்லையென்றால் தேவன் அந்த நபருக்கு என்ன தேவை என்பதை வெளிப்படுத்துவார். ஒருவேளை அது உங்களுக்கு அதே போல இருக்காது. எபிரேயர் ஆறு நான்கு முதல் ஆறு தெளிவாக இருக்கிறது. போதகர் இதை பற்றி கற்று கொடுத்திருப்பதாகவும் அப்பொழுது இதை பற்றி போதகர் மிகவும் தெளிவாக இல்லை எனவும் அவர் கூறுகிறார். போதகர் இன்னும் கூறுவது ஒன்றேதான். பரிசுத்த ஆவியானவர் அது பாவம் என்று கூறுவார் என்றால் பரிசுத்த ஆவியானவர் இன்னும் இருக்கிறார். அதை குறித்து கண்டித்து உணர்த்தப்படுகின்றீர்கள். நீங்கள் நல்லதை கெட்டதென்றும் கெட்டதை நல்லதென்றும் கூறவில்லை. இரண்டாவது கேள்வி, நெஃபிலிம் எப்படி மிருகங்கள் மற்றும் தாவரங்களின் மறு உணவை சிதைத்தன? இந்த கேள்வியை கேட்டவர் ஆதியாகமம் ஆறில் நடந்ததை பற்றி பேசுவதாக போதகர் எண்ணுவதாக கூறுகிறார். அதை புரிந்து கொள்ள ஆதியாகமம் ஒன்று பதினொன்று முதல் பதினொன்று மற்றும் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்தை வாசிக்க வேண்டும். ஆதியாகமம் ஒன்று பதினொன்று முதல் பதிமூன்று. அப்பொழுது தேவன் பூமியானது புல்லையும் விதையையும் பிறப்பிக்கும் பூண்டுகளையும் பூமியின் மேல் தங்களில் தங்கள் விதையுடைய கனிகளை தங்கள் தங்கள் ஜாதியின்படியே கொடுக்கும் கனி விருட்சங்களையும் முளைப்பிக்க கடவது என்றார். அது அப்படியே ஆயிற்று. பூமியானது புல்லையும் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே தங்களின் தங்கள் விதையுடைய கனிகளையும் கொடுக்கும் விருட்சங்களையும் முளைப்பித்தது. தேவன் அது நல்லது என்று கண்டார். சாயங்காலமும் விடியற்காலமுமாகி மூன்றாம் நாளாயிற்று. இது தாவரங்கள் செடிகள் படைக்கப்பட்டதாகும். ஒவ்வொரு தாவரத்திற்கும் ஒரு விதை இருக்கிறது. அது குறிப்பிடப்பட்ட கனியை தான் கொடுக்கும். இது மூன்றாவது நாள். ஆதியாகமம் ஒன்று இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்து. பின்பு தேவன் பூமியானது ஜாதி ஜாதியான ஜீவஜந்துக்களாகிய நாட்டு மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் காட்டு மிருகங்களையும் ஜாதி ஜாதியாக பிறப்பிக்க கடவது என்றார். அது அப்படியே ஆயிற்று. தேவன் பூமியில் உள்ள ஜாதி ஜாதியான காட்டு மிருகங்களையும் ஜாதி ஜாதியான நாட்டு மிருகங்களையும் பூமியில் ஊரும் பிராணிகள் எல்லாவற்றையும் உண்டாக்கினார். தேவன் அது நல்லது என்று கண்டார். இது ஊரும் பிராணிகள் எல்லாம் பற்றி பேசுகிறது. அவை எல்லாம் ஜாதி ஜாதியாக படைக்கப்பட்டது. அப்படியென்றால் கலப்பு செய்யாதீர்கள்.
விவசாய யுகத்தில் அந்த தொழில்நுட்பம் இல்லை. அது இரண்டாவது யுகத்தில் மனிதனுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது. தேவ புத்திரர்கள் விழுந்த தூதர்களால் கற்றுக் கொடுக்கப்பட்டது. அதனால்தான் தேவன் வெள்ளத்தினால் உலகத்தை நியாயம் தீர்த்தார். ஆதியாகமம் ஆறு ஏழு முதல் எட்டு. அப்பொழுது கர்த்தர், நான் சிருஷ்டித்த மனுஷனை பூமியின் மேல் வைக்காமல் மனுஷன் முதல் கொண்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் உண்டாயிருக்கிறவைகளை நிக்கிரகம் பண்ணுவேன். நான் அவர்களை உண்டாக்கினது எனக்கு மனஸ்தாபமாய் இருக்கிறது என்றார். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. இது டிஎன்ஏ மற்றும் மரபணு பற்றி பேசுகிறது. நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. கிருபை என்பது தகுதியற்ற தயவு. நோவா பரிபூர்ணமாக இருந்திருக்கலாம். என்னவாக இருந்தாலும் நோவா ஏதோ ஒன்றை சரியாக செய்தார். இவன் மூலம் மீதியான உலகம் முழுவதும் பெருகப்படும் என்று தேவன் கூறினார். அப்பொழுது கர்த்தர், நான் சிருஷ்டித்த மனுஷனை பூமியின் மேல் வைக்காமல் மனுஷன் முதற்கொண்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் உண்டாயிருக்கிறவைகளை நிக்கிரகம் பண்ணுவேன். நான் அவர்களை உண்டாக்கினது எனக்கு மனஸ்தாபமாய் இருக்கிறது என்றார். ஏனெனில் அவர்களின் டிஎன்ஏ சிதைக்கப்பட்டது. ஆதியாகமம் ஏழு இரண்டு முதல் மூன்று. பூமியின் மீதெங்கும் வித்தை உயிரோடே காக்கும் பொருட்டு நீ சுத்தமான சகல மிருகங்களையும் ஆணும் பெண்ணுமாக எவ்வேறு ஜோடும், சுத்தம் இல்லாத மிருகங்களில் ஆணும் பெண்ணுமாக ஒவ்வொரு ஜோடும், ஆகாயத்து பறவைகளிலும் சேவலும் பேருமாக எவ்வேறு ஜோடும் உன்னிடத்தில் சேர்த்துக்கொள். தேவன் இதை நோவாவிடம் பேசுகிறார். சுத்தமானது சுத்தமில்லாதது பற்றி தேவன் நோவாவிற்கு கற்றுக் கொடுத்ததாக வேதாகமத்தில் எங்கு கூறுகிறது? சுத்தமானது சுத்தமில்லாதது பற்றிய முதல் போதனை மோசேயின் நியாயப்பிரமாணத்தில் கொடுக்கப்பட்டது. அப்படியென்றால் எது சுத்தமானது எது சுத்தமில்லாதது என்பது நோவாவிற்கு எப்படி தெரிந்தது? சுத்தமில்லாதது என்பது தேவனால் படைக்கப்பட்டதாக இல்லாமல் இருக்கக்கூடுமா? இது சுத்தமானது, ஏனெனில் இது தேவனால் படைக்கப்பட்டது என்பதை நோவா புரிந்து கொண்டார். இது அசுத்தமானது, ஏனெனில் கலப்பு இனத்தை யார் உண்டாக்கினார்? மனிதன். நீங்கள் ஊட்டிக்கு செல்வீர்கள் என்றால் கழுதைக்கும் குதிரைக்கும் இடையேயான கலப்பு இனம் சுத்தி கொண்டிருக்கும். அது சுத்தமானதும் சுத்தமில்லாததுமாக இருக்கக்கூடுமா? இவையெல்லாம் நான் செய்தது என்று தேவன் கூறுகிறார். மேலும் இவை டிஎன்ஏ சிதைக்கப்பட்டது. நீங்கள் வெள்ளத்திற்கு முன்புள்ள கலைப்பொருட்களை பார்ப்பீர்கள் என்றால் ஸ்பிங்ஸ் என்னும் ஒன்று இருக்கிறது. அது பூனையின் உடலில் மனிதனின் தலை. மேலும் கணேஷா என்பது மனித உடலில் யானையின் தலை. நரசிம்மா என்பது மனித உடலில் சிங்கத்தின் தலை. மேலும் ராவனுக்கு பத்து தலைகள் இருந்தது. இது இயல்பான ஒன்றா? அது பத்து சக்திகள் ஒரு தலையில் சேர்க்கப்பட்டதா? நெஃபிலம் எப்படி மிருகங்களின் மரபணுவை சிதைத்தார்கள் என்பது போதகருக்கு தெரியாது. ஏனெனில் இப்பொழுது குளோனிங் செய்வதற்கு தொழில்நுட்பம் இருக்கிறது. டிஎன்ஏ என்றால் என்ன என்பதையும் புரிந்து கொள்கிறோம். ஆனால் இது நோவாவின் காலத்திலும் இருந்தது. இப்படியாக ஒரு கேள்வி, அதாவது சுத்தமில்லாதது சுத்தமில்லாத மிருகங்கள் என்றால் மரபணுவால் மாற்றம் செய்யப்பட்டது என்றால் எதற்காக தேவன் எல்லாவற்றையும் இரண்டு சுத்தமில்லாத மிருகங்களை பேழைக்குள் நோவாவை ஏன் எடுத்து செல்ல கூறினார்? ஏனெனில் இந்த விலங்குகளுக்கு நடந்ததற்கு அவைகள் பொறுப்பாகுமா? அதே நேரத்தில் தேவன் இதை நியாயம் தீர்ப்பு வரை பொறுத்துக் கொள்வார். நெஃபிலிமை அகற்ற வேண்டும் என்பதுதான் எண்ணமாக இருந்தது. நோவாவின் பேழைக்குள் இருந்த எதுவும் அப்பொழுது மனிதனை சாப்பிடாது. அதற்கு பிறகுதான் கார்னிவோர் மிருகங்களை சாப்பிடும் மிருகங்கள் மற்றும் தாவரங்களை உண்ணும் விலங்குகள், மேலும் பழம் மட்டும் உண்பவர்கள், மேலும் நிலத்திற்கு கீழ் இருக்கும் எதையும் உண்ணாதவர்கள் என்பதெல்லாம் வந்தது. ஆனால் அவர்கள் பேழைக்குள் ஏற்றப்படும் போது மனிதர்களை யாரும் சாப்பிடவில்லை. மனிதர்களை உண்டவர்கள் வெள்ளத்தோடு நியாயம் தீர்க்கப்பட்டார்கள். இப்படி இருந்திருக்க கூடும் என போதகர் கூறுகிறார். நமக்கு தெரியாது. சுத்தம் இல்லாதது எது, சுத்தமானது எது என்று ஆதாமிற்கு கூறப்படவில்லை. மோசேயின் நியாயப்பிரமாணத்தில்தான் முதலில் தேவன் சுத்தமானது மற்றும் அசுத்தமானது என்பதை பிரிக்கிறார். இதிலிருந்து போதகர் புரிந்து கொள்ள ஒரே வழி என்பது அசுத்தமானது என்பது தேவனால் உண்டாக்கப்படாததாய் இருந்திருக்கும். தேவன் ஏன் அசுத்தமானதை சிருஷ்டித்து அதையும் நல்லது என கூறுவார்? இது தேவன் நல்லது என்று கூறியதற்கு பின்னர் மற்றும் நோவாவிற்கு முன்பும் நடந்தது. இடையில் எங்கேயோ இது அசுத்தமானது. அதில் நம்மிடம் இருக்கும் ஒரே சம்பவம் தேவபுத்திரர்கள் மனித குமாரத்திற்குள் வந்தது. மேலும் மனிதர்களுக்கு காரியங்களை கற்றுக் கொடுத்தார்கள். நமக்கு ஸ்பிங்க்ஸ் என்பதன் ஆவணங்கள் இருக்கிறது. புதிய ஏற்பாட்டில் எதுவும் சுத்தம் இல்லாதது அல்ல. நாம் கிறிஸ்துவை புது சிருஷ்டி. இதில் எல்லா வகையான கோட்பாடுகளையும் கொண்டு இருக்கலாம். அங்கு இருந்ததற்கும் இல்லாததற்கும் எப்படி நோவா உறுதியாக இருந்தார்? சுத்தமானது மற்றும் சுத்தமில்லாதது எது என்பது எப்படி நோவாவிற்கு தெரிந்தது? தேவன் நோவாவிடம் எது சுத்தமானது மற்றும் அசுத்தமானது என்பதை கூறியிருக்கக்கூடும் என்பது சாத்தியம். ஆனால் அது நம்மிடம் இல்லை. அப்படியென்றால் தேவன் மோசேயின் நியாயப்பிரமாணத்தை போல அசுத்தமானதின் முழு பட்டியல், சுத்தமானதின் முழு பட்டியல் அதை செய்திருக்க வேண்டும். இதை புரிந்து கொள்ள இதுதான் ஒரே வழியாகும். பன்றிகள் அழுக்கை அசுத்தத்தை உண்பது என்பது மனித செயல்பாட்டின் விளைவாகும். போதகர் படிக்கும் போது பிக்ஸ் பின் பன்றிகளின் கூடை என்று ஒன்று இருக்குமாம். அதில் சாப்பாட்டு கழிவுகளை போடுவார்களாம். பின்பு அதை பன்றிக்காரன் வந்து எடுத்து செல்வானாம். அதனால் பன்றிகள் அசுத்தத்தை உண்ணவில்லையாம். அதாவது சுவிட்சர்லாந்து என அவர் கூறுகிறார். மனிதன் எதை வேண்டுமானாலும் யோசிக்கலாம். ஆனால் போதகர் வசனத்தை பேசுவதாக கூறுகிறார். இது மாத்திரம்தான் சாத்தியமாகும். வசனங்களில் இல்லாமல் இருந்திருக்க கூடும். அப்பொழுது நாம் வசனத்திற்கு அப்பாற்பட்ட காரியங்களுக்குள் செல்கிறோம். நோவாவின் இடத்தில் நீங்கள் இருப்பீர்கள் என்றாலும் கர்த்தர் உங்களிடம் சுத்தமானது மற்றும் அசுத்தமானது இவற்றை வித்தியாசப்படுத்து என்று கூறுவார் என்றாலும், மேலும் அவர் எந்த ஒரு அறிவுறுத்தலும் தரவில்லை என்றால், சுத்தமானது மற்றும் அசுத்தமானது என்பது தேவன் படைத்தது மற்றும் தேவன் படைக்காதது இதன் அடிப்படையில்தான் உங்களுக்கு தெரியும். இது வெறும் யூகம்தான், இது கோட்பாடு அல்ல. ஏனெனில் சுத்தமானது சுத்தமில்லாதது என்ன என்பது எப்படி தெரியும் என்று நமக்கு தெரியாது. நீங்கள் ஏனோக்கின் புத்தகத்தில் பார்க்கலாம், ஆனால் அது வேதாகமப்படி அல்ல. மேலும் வேதாகமப்படி அல்லாத அனைத்து தீர்க்க தரிசனங்களையும் படிக்கலாம். மேலும் அது உண்மையா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. மேலும் நீங்கள் அவ்வாறு செய்தால் நீங்கள் வேறு ஒரு கோட்பாட்டை கொண்டு வருவீர்கள். நீங்கள் கில்கமேஷின் புத்தகத்தை வாசித்தீர்கள் என்றால் ஆதியாகமத்தில் உள்ள படைப்பை போலவே ஏறக்குறைய அதிலும் இருக்கிறது. ஆனால் அது தேவனிடமிருந்து வந்ததில்லை. ஏனெனில் நாம் தத்துவவாத காரணத்திற்குள் செல்லலாம். அது வெறும் வாதம்தான். ஆனால் வசனத்தின்படி இதுதான் முடிவு. யார் வேண்டுமானாலும் எத்தனை கோட்பாடுகளை உள்ளாக கொண்டு வரலாம். ஆனால் சுத்தமானது மற்றும் அசுத்தமானது என்ன என்பது தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது, அதாவது மோசேயின் நியாயப்பிரமாணத்தில். ஆனால் நோவாவின் காலத்தில் தெளிவாக கூறப்படவில்லை. ஆதாமிலிருந்து நோவாவின் காலம் வரை அந்த அறிவுறுத்தல்களை பார்க்க முடியாது. ஆதாம் எல்லா விலங்குகளுக்கும் பெயரிட்டான் என்று பார்க்க முடியும். இது சுத்தமானது, இது அசுத்தமானது என்பது அவன் கூறவில்லை. இது நல்லது என்று தேவன் கூறுவதைதான் பார்க்க முடிகிறது. எல்லாவற்றையும் நான் படைத்ததையும் நான் அழிக்கப் போகிறேன் என்று தேவன் கூறுவதையும் பார்க்க முடிகிறது. அவர் படைத்ததை ஏன் அழிக்க வேண்டும்? மேலும் பேழையில் மீதம் இருக்கிறது மாத்திரம் வைத்துக் கொண்டு அறிவிப்புகளுக்கு அப்பாற்பட்டு அவை ஹியூமனாய்டு, அவை தாங்கள் தங்க உடலை தேடும் தேடி அலையும் ஆவிகளாக இருக்கக்கூடும். அசுத்தமான மிருகங்கள் ஹியூமனாய்டு அல்ல. நோவா பேழைக்குள் ஹாஃப் பிரீடுகளை போட்டார் என்று உங்களால் பார்க்க முடியாது. இறுதியில் தேவன் நீதிமானையும் துன்மார்க்கனையும் நியாயம் தீர்ப்பார். உங்களால் தீர்மானம் செய்யக்கூடும், ஆனால் போதகரின் பூனையால் அல்ல. இது பேழைக்குள் என்ன சென்றது என்பதை தீர்மானிக்க கூடுமா? ஏனெனில் புதுப்பிப்பது சாத்தியமற்றது, கூடாத காரியம். அதைதான் புதிய ஏற்பாடு கூறுகிறது. நெஃபிலிம் எப்படி மிருகங்கள் மற்றும் தாவரங்களின் மரபணுவை சிதைத்தனர் என்பதுதான் கேள்வி. இப்படிதான் செய்தார்கள், நமக்கு தெரியாது. நீங்கள் தேவனை கேட்கலாம், அவர் காண்பிப்பார். போதகர் தேவனிடம் கேட்டபோது இந்த வசனங்களை அவர் காண்பித்ததாக கூறுகிறார். மூன்றாவது கேள்வி, ஆதியாகமத்தை எழுதியது யார்? மோசே. மோசேயின் மரணத்திற்கு பிறகு யோசுவா. மோசேயின் உடல் அதை பிசாசு போராடினான் என்பதை யோஸ் மோசேவால் எப்படி எழுதியிருக்க முடியும்? அதை வேறு ஒரு நபர் எழுதியிருக்கலாம்.
மோசே நாற்பது நாட்கள் இரவும் பகலும் சீனாய் மலையில் இருந்தபோது இந்த பதிவு மோசேவிற்கு கொடுக்கப்பட்டது என்று போதகர் விசுவாசிப்பதாக கூறுகிறார். வேதாகமத்தில் பழைய மற்றும் புதிய ஏற்பாடுகள் இருக்கிறது. பழைய ஏற்பாடு என்பது ஏற்கனவே உள்ள நியதி. புதிய ஏற்பாடு என்று கூறும்போது அதை யார் கொடுத்தது? மெசியா என்னும் பட்டணத்தில் ஒரு கவுன்சில் அமைக்கப்பட்டது. அதாவது பரிசுத்த ஆவியின் வழி நடத்துதல்படி எது அதில் இருக்கப் போகிறது என்பதை தீர்மானித்தார்கள். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் உங்களுடைய கை ரேகை இருக்கும். அதுபோல தேவன் தொடும் எல்லாவற்றிலும் தேவன் தன்னுடைய கைரேகையை விடுகிறார். உதாரணமாக புதிய ஏற்பாடு என்பது தேவனால் என்பதை நாம் எப்படி தெரிந்து கொள்வது? அவரின் கைரேகையை தேடுங்கள். அந்த கைரேகைகளை பழைய ஏற்பாட்டில் காணலாம். இதற்கு பின்னால் சென்ற மக்கள் பைபிள் கோட்ஸ் என்னும் புத்தகங்களோடு வெளியே வந்தனர். அதில் சில சரி, சில தவறானது. இதில்தான் வேதாகமத்தின் இயல்பை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இதை ஒரு அதிகாரம் ஞானஸ்நானம் பற்றி, மற்றொரு அதிகாரம் ரட்சிப்பு அதை பற்றி என்பதல்ல. இதை புரிந்து கொள்ள முழுவதிலும் பரந்து இது இருக்கிறது. நீங்கள் இதிலிருந்து ஒரு அதிகாரத்தை எடுப்பீர்கள் என்றால் அது ரெசல்யூஷனை குறைக்கிறது, ஆனால் பொருள் இருக்கிறது. உதாரணமாக தெசலோனிக்க சபைக்கு பவுல் நான்கு நிருபங்கள் எழுதினார். ஆனால் நம்மிடம் இரண்டு தான் இருக்கிறது. மற்ற இரண்டும் வேண்டுமானால் பரிசுத்த ஆவியானவர் அதை வைத்திருப்பார். இப்படிதான் போதகர் பார்ப்பதாக கூறுகிறார். அதனால் இவை ஏவப்படவில்லை என்ற அர்த்தமல்ல. இது உங்களுக்கு தெரிந்தவற்றை உங்களுக்கு தொடர்புடையதாக மாற்றுவார். உதாரணமாக போதகருக்கு யுஎஃப்ஓக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனால் போதகர் வானத்தில் விளக்குகளை பார்த்தார்களாம். மேலும் அது மனிதர்கள் அல்ல என்பது அவருக்கு தெரியுமாம். அவை என்னது என்று தெரிய வேண்டும் என விரும்பினாராம். இதை போதகர் கிறிஸ்தவனாக மாறுவதற்கு முன்பு பார்த்தார்களாம். போதகருக்கு கேள்வி இருந்ததாம். அதற்கு பதில் தேவைப்பட்டதாம். தேவன் அதற்கு துல்லியமாக பதிலளித்தாராம். அவை விண்மீன்களுக்கு இடையே ஆனவை அல்ல, ஆனால் இடை பரிமாணமானவைகள். இதை எசேக்கியேல் அல்லது கலாத்தியரை வாசிக்கலாம். இது இறுதியிலும் வருகிறது. உதாரணமாக நீங்கள் கீபோர்ட் படித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். சி மைனர் ஆகுமெண்டேட்டட் நைன்த் என்றால் என்ன என்பது உங்களுக்கு தெரிய வேண்டும். உங்களுக்கு ஒரு ஆசிரியர் இருப்பார் என்றால் நீங்கள் கேட்பீர்கள். போதகர் கர்த்தரிடம் இந்த கார்டு எப்படி வாசிப்பது என கேட்பாராம். இதுதான் உறவு. நாம் ஒவ்வொருவரை வரையும் ஒப்புரவாக்க இயேசு மரித்தார். தேவனிடம் கேளுங்கள். பரிசுத்த ஆவியானவர்தான் வேதாகமத்தின் எழுத்தாளர். பரிசுத்த ஆவியானவர் ஆண்களையும் பெண்களையும் பரிசுத்த ஆவியானவரின் ஏவுதல்படி அதை செய்தார். சில காரியங்கள் செய்ய அவை எழுதப்பட்டிருக்கிறது. அந்த நியதி மூடப்பட்டு இருக்கிறது. ஏழு வருட காலம் என்பது உபத்திரவம் என்று மக்கள் கூறுகிறார்கள். அது வேதாகமப்படி அல்ல. மகா உபத்திரவ காலம் மூன்றரை ஆண்டுகளுக்கு பின் தொடங்குகிறது. ஆனால் அது குறைக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல அப்போஸ்தலர்கள் என்பது வசனத்தையும் எழுத அதிகாரம் கொண்டவர்கள். அதனால் இன்று எந்த அப்போஸ்தலர்களும் கிடையாது என்று கூறும் டினாமினேஷன் இருக்கிறது. போதகர் இதோடு ஒத்துக்கொள்வதில்லை. இதை மாற்றுவதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை என்பதோடு போதகர் ஒத்துக்கொள்கிறார். ஆனால் அப்போஸ்தலர்கள் இருக்கிறார்கள். தேவனால் அனுப்பப்பட்டவர்கள், ஒரு தளபதியின் அதிகாரம் கொண்டவர்கள். போதகருக்கு தேவன் வானிலை மேல் அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அதை அவர் காண்பித்திருக்கிறார். அதுபோல தேவன் உங்களுக்கு என்ன கொடுத்திருக்கிறார்? அது பெரியதல்ல என்று எண்ணுவீர்கள் என்றால் அவர் வரும்போது என்ன நடக்கும்? இது எல்லாம் எப்படி தொடர்புடையது என்பதை பார்த்தீர்களா? தேவன் உங்களுக்கு கொடுத்தது உங்களிடம் இருப்பதை பயன்படுத்துங்கள், பெருக்குங்கள். பின் தேவன் அதிகமாக தருவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மற்றும் இரண்டாயிரங்களில் பள்ளிகளில் உள்ள இளைஞர்களை சந்திக்க கர்த்தர் கூறினாராம். போதகர் இரண்டு அல்லது மூன்று பக்கத்தை அவரின் தரிசனத்தை எழுதி தன்னுடைய போதகரிடம் கொடுத்தாரா. நான் ஜெபித்து விட்டு கூறுகிறேன் என்று கூறியவர் இன்னும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். எதுவும் நடக்கவில்லை. பின் இரண்டு அல்லது மூன்று வருடங்கள் கழித்து வேறு ஒருவர் அதே தரிசனத்தை கொண்டு ஓடிக்கொண்டு இருந்தாராம். மேலும் போதகருக்கும் அந்த நபருக்கும் எந்த தொடர்பும் இல்லையாம். துல்லியமாக ஒரே மாதிரியாக இருந்ததாம். தேவன் அந்த நபரை பயன்படுத்தியது போல இருந்ததாம். அதனால் உண்மை உள்ளவர்களாக இருங்கள். பின் போதகர் இப்படி நான் இனி ஒருபோதும் செய்ய மாட்டேன் என்று கூறி போதகர் மன்னிப்பு கேட்டாராம். போதகர் இன்றும் மூப்பர்களிடம் கேட்கிறார். ஆனால் தேவன் தனக்கு கூறியது அதை அவர் செய்கிறார். அது அவர்களின் தரிசனம் அல்ல, அது தேவன் போதகரிடம் கூறியது. அதனால் இப்பொழுது போதகர் அப்படிப்பட்ட நபர்களை கண்டு கொள்கிறார். உதாரணமாக பாஸ்டர் கோஷி, இது உன்னுடைய தரிசனம், அதை எடுத்துக்கொண்டு முன் செல் என்றாராம். தேவன் உங்களிடம் என்ன கூறியிருக்கிறார்? இவ்வாறு கூறுகிறது. இது தான் தவறு செய்து விட்டேன் என்று அவர் கூறுகிறாரா? இல்லை. இது மோசே தேவனை மனம் திரும்பக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. தேவனுக்கு எல்லாம் தெரியும். அவர் உங்களின் சித்தத்திற்கு விடுகிறார். விழுந்த இயல்பை மனிதனின் சித்தம் விருப்பம் முற்றிலும் துன்மார்க்கமாக இருக்கிறது. அதனால் அவர் மனிதனை படைத்ததற்காக வருந்தினார். அவர்கள் எல்லாரையும் அழித்து விடுவேன் என்றார். நீங்கள் மனிதனாக மனிதமாக இருப்பதை விட தேவன் அதிக மனிதமாக இருக்கிறார். தேவன் உங்களை படைத்தார். நமக்கு எல்லா உணர்வுகளையும் கொடுத்திருக்கிறார். தேவனுக்கு உணர்வு இல்லை என நாம் எண்ணுகிறோம். உங்களை விட தேவன் மிகவும் உணர்ச்சி உள்ளவர்.
ஏனெனில் அவர் பொறாமையுள்ள தேவன். அவருக்கு கோபம் வரும், அவரின் மூக்கின் வழியாக புகை வரும். வேதாகமம் இவ்வாறு கூறுகிறது. வெள்ளத்திற்கு முன்பு பூமியில் வேதாகமத்தில் பதிவு செய்யப்படாத துன்மார்க்கம் நடந்தது. இது எல்லாம் ஆதியாகமம் மூன்று பதினைந்திற்கு எதிராக பிசாசினால் திட்டமிடப்பட்டது. ஆதியாகமம் மூன்று பதினைந்து உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். ஒரு நாள் ஒரு இரட்சகர் இருப்பார் என்பதை தீர்க்க தரிசனமாக கூறுகிறது. அவர் உன்னை நசுக்குவார், அது ஸ்திரீயின் வித்து. இப்பொழுது எல்லா வித்தும் சிதைக்கப்படுமானால் இரட்சகர் வர முடியுமா? அதனால் தேவன் சிதைக்கப்படுவதை, கெட்டுப்போனதை அழித்தார். அந்த அழித்தலில் நோவாவை பரிபூர்ணமாக கண்டு கொண்டார். அவரின் உணர்ச்சியை பொறுத்தவரையில் அதே வசனம் கிங் ஜேம்ஸ் வெர்ஷன் என்ற மொழிபெயர்ப்பில் தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இதயத்திற்கு விசனமாயிருந்தது. மனஸ்தாபப்பட்டார் என்பது மனம் திரும்பினார் என்பதாக இருக்கிறது. அதே வார்த்தை யாத்திராகமம் பதிமூன்று பதினேழும் இருக்கிறது. பார்வோன் ஜனங்களை போக விட்ட பின் ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மனம் அடைந்து எகிப்துக்கு திரும்புவார்கள் என்று சொல்லி பெலிஸ்தரின் தேச வழியாய் போவது சமீபமானாலும் தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தாமல். இதில் மனம் அடைந்து என்ற வார்த்தை கிங் ஜேம்ஸ் வெர்ஷனில் ரிப்பன்ட், மனம் திரும்புவார்கள் என்று இருக்கிறது. ஆதியாகமம் ஐம்பது இருபத்தி ஒன்று. ஆதலால் பயப்படாதிருங்கள், நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பராமரிப்பேன் என்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்களுடைய பட்சமாய் பேசினார். இது ஆறுதல் என்பதும் ஒரே வார்த்தை தான். மனஸ்தாபப்பட்டார் என்பது நாம் புரிந்து கொள்வது போல அல்ல. தேவன் மனிதர்களுக்கு சுதந்திர விருப்பம் கொடுத்திருக்கிறார். அதை கொண்டு தவறு செய்தார்கள். அதனால் தேவன் எல்லா மனிதர்களையும் அழிக்க வேண்டும். அந்த செயல் அவரோடு நல்லதாக இல்லை. இதை போதகர் கூறுவதன் காரணம் என்னவென்றால், தேவனின் குணம் எந்த விதத்திலோ குறைந்து விடவோ களங்கப்படுத்தவோ கூடாது என்பதை போதகர் உறுதிப்படுத்தி கொள்வதாக கூறுகிறார். தேவனின் சர்வ வல்லமை அல்லது தேவனின் சர்வ வியாபித்துவம் தெரியும் அல்லவா? தேவனுக்கு எல்லாம் தெரியும். சுதந்திர விருப்பம் இருக்குமானால் மனிதன் விழுவான் என்பதும் தெரியும். மேலும் அந்த சுதந்திர விருப்பத்தில் தேவனுக்காக தீர்மானிக்க வேண்டும். உங்களுக்கு சுதந்திர விருப்பம் இல்லை என்றால் நீங்கள் தேவனை தேர்ந்து எடுத்தீர்கள் என்பதை தேவனால் கூற முடியாது. போதகரின் மனைவியாகிய அனு அவரை திருமணம் செய்ய தேர்ந்தெடுத்தார். அவருக்கு சுதந்திர விருப்பம் இருந்தது. நாம் எல்லோரும் சுதந்திர விருப்பத்தின் முகவர்கள். அந்த சுதந்திர விருப்பத்தில் தேவனை தேர்ந்தெடுங்கள். உங்களுக்கு முன்பாக ஜீவனையும் மரணத்தையும் வைத்திருக்கிறேன் என்று தேவன் கூறுகிறார். அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார்.
பரலோகத்தில் கண்ணீரோ கவலையோ எப்படி இருக்கக்கூடும்? அதை நீங்கள் நினைத்தால் புரிய இது தேவன் அவர்களை உண்டாக்கியதற்கு மனஸ்தாபப்பட்டார் என்பதோடு தொடர்புடையது. அவர் எல்லா படைப்பின் மேலும் கோபம் கொண்டார். நான் எல்லாரையும் அழித்து விடுகிறேன், என்னுடைய மூக்கிலிருந்து புகை வரும், நான் அவர்களை அழித்து விடுகிறேன். ஆனால் அதை செய்வதற்கு முன்பு ஆ நோவா இருக்கிறான், மனித குலத்தை காப்பாற்றுகிறேன் என்றார். தேவனை ஒரு பெட்டிக்குள் வைக்காதீர்கள். போதகர் இன்னும் ஒரு காரியத்தை கூறுகிறார்கள். நோவா மற்றும் மோசே தேவனிடமிருந்து தெளிவாக கேட்டார்கள். மோசே தேவனோடு நேரடியாக ஒன் ஆன் ஒன் ஆக பேசினார். நமக்கு சிறந்த உறவு மற்றும் ஊழியம் இருக்கிறது. நான் எல்லாரையும் அழித்து விட்டு உன் மூலம் சந்ததியை எழுப்புகிறேன் என்று தேவன் கூறினார். அது நோவாவோடு ஒரு புது சந்ததியை ஏற்படுத்தியது போல. மோசே இதை குறித்து மனந்திரும்பும் என்றான். இதை தேவனிடம் கூறவும் உங்களில் எத்தனை பேருக்கு தைரியம் இருக்கிறது? இங்கு கொலை செய்வதற்குதான் எகிப்திலிருந்து கொண்டு வந்தீர் என்று அவர்கள் கூறுவார்கள். அது சரிதான் என்ற கிஎஸ்ஐ மக்கள் முட்டாள்தனமாக செயல்படுகிறார்கள். அதாவது இதை தேவன் மோசேயிடம் நம்பி கொடுத்தார். என்னோடு இருப்பவர்கள் தேவனோடு இல்லாதவர்களை கொல்லுங்கள் என்றான். இங்கு நீர்த்து போக பண்ணப்பட்ட நியாய தீர்ப்பு இருக்கிறது. இருப்பினும் அது நியாய தீர்ப்பாகும். இதை செய்யக்கூடாது என்று தேவனின் தேவனிடம் நம்மால் கூற முடியும். ஏனெனில் ஆபிரகாம் தேவனோடு பேரம் பேசினார். நாற்பத்தைந்து மக்கள் இருந்தால், முப்பத்தி ஐந்து மக்கள் இருந்தால், இருபத்தி ஐந்து மக்கள் இருந்தால் என்பதாக. ஆனால் மதம் இவ்வாறு கற்றுத்தருகிறது. தேவன் மனிதன் அல்ல, அவர் முழுமையானவர். அவர் நம்மோடான உறவிற்கு ஏங்குகிறார். நாம் தான் அதிலிருந்து விலகி செல்கிறோம். பிசாசிய தன்மையில் இருக்கும் ஆவிகள் இருக்கிறது. அவை பரிசுத்த ஆவி போல நடிக்கும். அதனால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு சபையை சார்ந்திருப்பது மூலம் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடும். மேலும் இந்த காரியங்கள் உங்களை தாக்காது. ஏனெனில் எந்த தீர்க்க தரிசனமும் தனிப்பட்ட புரிந்து கொள்ளுதலுக்கு அல்ல. அந்த நியமம் இங்கு ஒரு ஆவி வெளிப்படும் என்றால் தேவன் அதை துடைத்து விடுவார்.
நான் John Kodiyil. உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருக்குமானால் அதை எங்களுக்கு மின்னஞ்சல் மூலம் தெரியப்படுத்தலாம். மின்னஞ்சல் செலுத்தும் முகவரி help at lampstand dot church, அதாவது H E L P at L A M P S T A N D dot C H U R C H அல்லது ஒன்பது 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 ஐந்து எட்டு ஆறு நான்கு ஆறு ஒன்பது மூன்று என்ற தொலைபேசி எண்ணில் எங்களை அழைக்கலாம் அல்ல மெசேஜ் மூலம் தெரியப்படுத்தலாம். இதை கவனித்ததற்கு நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையட்டும்.